அனைவருக்கும் வணக்கம். ஒரு மன்னன் தினமும் Krishna ரை வணங்காமல் எந்த வேலையையும் தொடங்க மாட்டான். காலையில் எழுந்ததும் ஹரி ஹரி என்று ஏழு தடவை சொல்லுவான். அரண்மனைக்கு கிளம்பும் முன் கேசவா கேசவா என்பான். சாப்பிடும் முன் Govindha Govindha என்பான். தூங்கச் செல்லும் முன் மாதவா மாதவா என்பான். இப்படி ஒவ்வொரு செயலுக்கும் ஒன்று வீதம் Parandama னின் பதினாறு திருநாமங்களையும் ஏழு தடவை சொல்வது அவனது வழக்கம். என்னதான் கடவுள் நாமம் சொன்னாலும் முன்வினை பாவங்களை அனுபவிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டால் அதை யாரானாலும் அனுபவித்துத்தான் தீர வேண்டும். பாவத்திற்குரிய தண்டனையை கடவுள் தந்தே தீருவான். மன்னனுக்கும் அந்த நேரம் வந்தது. அவன் பல நோய்களால் அவதிப்பட்டான். மூத்த மகனுக்கு பட்டம் சூட்டிவிட்டு படுத்த படுக்கையாக கிடந்தான். அந்த நிலையிலும் அவனுக்கு Krishna ரின் பெயர் மட்டும் மறக்கவில்லை. Krishna Krishna, என் வாழ்வை முடித்துவிடு, உன்னோடு சேர்த்துக்கொள் என புலம்பிக் கொண்டிருந்தான். ஒரு நாள் ஒரு முனிவர் அரண்மனைக்கு வந்தார். அவரிடம், சுவாமி, நோயின் கொடுமையை சகிக்க முடியவில்லை, என் வாழ்வை முடிக்க விரும்புகிறேன், உயிர் பிரிய மறுக்கிறதே என அழுதான். முனிவர் அவனை தேற்றி, மன்னா, நீ அன்னதானம் செய்தாயா என்றார். ஆமாம் சுவாமி, இப்போதும் கூட தினமும் என் நாட்டு சத்திரங்களில் அந்தணர்களுக்கும் ஏழைகளுக்கும் வயிறார உணவு படைக்கிறேன் என்றான். இனிமேல் அப்படி செய்யாதே, அரை வயிற்றுக்கு உணவிடு, உன் உயிர் பிரிந்துவிடும் என்றார் முனிவர். ஏன் இப்படி சொல்கிறீர்கள் சுவாமி? இது மேலும் எனக்கு பாவத்தை சேர்த்து நோய் தீவிரமாகுமே என்று கேட்டான் மன்னன். மன்னா, அரைகுறை உணவிட்டால் சாப்பிடுவோர் உனக்கு சாபமிடுவர், சாபத்தின் கடுமையால் இறந்து போவாய் என்றார் முனிவர். அவர் சொன்னது பிடிக்காவிட்டாலும் பெரியவர் சொல்கிறாரே என ஏற்றுக்கொண்ட மன்னன் அரை சாப்பாடு போட உத்தரவு போட்டான். சாப்பிட்டவர்கள் சபித்தார்கள். ஆனாலும் மன்னனின் உயிர் பிரியவில்லை. இதென்ன ஆச்சரியம் என வியாதியின் கொடுமையையும் சாபத்தையும் சேர்த்து மன்னன் அனுபவித்த சூழ்நிலையில் முனிவர் மீண்டும் வந்தார். சுவாமி, நீங்கள் சொன்னது போல செய்தும் உயிர் பிரியவில்லையே என்றான் மன்னன். மன்னா, வரும் வழியில்தான் கவனித்தேன். உன் ஏவலர்கள் தானமிடும்போது Achutha Achutha என Krishna ரின் இன்னொரு பெயரைச் சொல்லி அன்னம் இடுகின்றனர். அச்சுதன் என்று பெயர் சொன்னால் உயிர் பிரியாது. Parandama அவர்களை கைவிடுவதில்லை. எனவே இனி நீ இறைவன் பெயரை சொல்வதை நிறுத்து என்றார் முனிவர். ஆனால் மன்னன் மறுத்துவிட்டான். என் Krishna னின் பெயரை சொல்வதால் எனக்கு இன்னும் அவஸ்தை அதிகரிக்குமானாலும் பரவாயில்லை, இந்த நோய் நீடித்து விட்டு போகட்டும், அவர் பெயரை சொல்வதை மட்டும் நிறுத்தவே மாட்டேன் என சொல்லிவிட்டான் மன்னன். அவனது மன உறுதி கண்ட முனிவராய் வந்த Krishna அவனுக்கு காட்சியளித்து சுகமடையச் செய்தார். பார்த்தீர்களா Krishna நாமத்துக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்பதை. இனி உங்கள் குழந்தைகளுக்கும் Krishna, Kanna, Achutha என்று பெயர் வைத்து அழையுங்கள். புண்ணியத்தை தேடிக்கொள்ளுங்கள். சர்வம் கிருஷ்ணர்ப்பணம். நன்றி.